ப்ரோ, தேங்காய் பதியம் போடுவது எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. வாங்க, சிம்பிள் மெத்தடில் தேங்காயை எப்படி பதியம் போடுறது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலோட சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தேங்காயை பதியம் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தேங்காயை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் முழுகிற அளவுக்கு ஒரு குழியை தோண்டிட்டு அந்த குழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய ஓடு முழுவாத அளவுக்கு மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா புதைச்சி எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நாங்கள் எடுத்துருக்கக்கூடிய இந்த குழி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து தேங்காயை பதிவு போட போகிறோம். தேங்காயை பதிவு போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஆழத்துக்கு எடுத்துக்கிட்டு எத்தனை தேங்காய் போட போகிறீங்களோ அந்த தேங்காய் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிற மாதிரி நீட்டு வந்து தோண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயை ஒன்று ஒன்றும் புதைச்சி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று மணலும், ரெண்டாவது லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரத்தையும், மூணாவது லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆற்று மணலை போட்டு நீங்கள் மூடிட்டீங்கன்னா சரியாக போயிடும், வேலை முடிஞ்சுது. எதுக்காக ஆற்று மணலையும் தொழு உரத்தையும் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆற்று மணல் வந்து பார்த்தீங்கன்னா அதோட நீரை வந்து தக்க வச்சுக்கும். வெயில் நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைப்படாது மோஸ்ட்லி. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு எப்படியும் ஒரு மூணு வேளை இல்லை ரெண்டு வேளை நீங்கள் தண்ணி பாய வச்சாலே சரியாக.